Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
விசிகாவுக்கு அது சிக்கல் தான். ஆனா வன்னியரசை விட்டு திரும்ப பேச வைக்கிறார். ஏன்னா வன்னியரசு துணை பொதுச் செயலாளர்கள் ஒருத்தர். இப்ப காங்கிரஸ் பொது கட்சி, திமுக பொது கட்சி, அதிமுக பொது கட்சி, தமிழ்நாடு பூரா ஏதோ ஒரு ஓட்டு வங்கி இருக்கும்ல, அப்படியான கட்சி இல்லை. அப்போ விசிகாவுக்கு வந்து 6 சீட்ல 3 சீட்டு கன்னியாகுமரியில கொடுத்தா ஏத்துக்குவாங்களா?
உதயநிதி அவர்களுடைய துணை முதலமைச்சர் பதவி, பொறுப்பு, என்ட்ரி இது எல்லாமே வந்து ஏதாவது சுணக்கத்தை, அதிருப்தியை கிளப்பி இருக்கிறதா அப்படின்னு இந்த சட்டமன்ற தேர்தல்ல தெரிஞ்சிரும் அப்படின்னு ஒரு விவாதமும் கிளம்பி இருக்கு.
சரியான விவாதம் தாங்க. ஏன்னா செயற்குழுவுல மூத்த உறுப்பினர்கள் பேசியதாக நான் கேள்விப்பட்டதுல அப்படியான அதிருப்தி வெளிப்பட்டதுன்னு தான் சொல்றாங்க. இப்போ இந்த ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டிக்கு டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பார்ட்டி போய் சேர்ந்தா ஓட்டு வங்கி கூடணும். ஆனா தவெகவோட ஓட்டு வங்கியே வந்து விசிகாவோட ஓட்டு வங்கியில ஒரு பகுதி தான். பலதரப்பட்ட இனத்தவர்கள் இருப்பாங்க, ஆனா தலித் ஓட்டு வங்கி கன்சால்டேட் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கும்,
அப்போ விசிகா எந்த அளவுக்கு சப்ளிமெண்ட் பண்ணுங்கிறது எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. திமுக தொண்டர்கள் அவங்க டெய்லி அரசியல் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்கள நம்ம வந்து லூசா விட முடியாது, விட்டா வந்து அது பிரச்சனை. அதிமுக அப்படி தொடர்ந்து வர்ற விஷயம் இல்லை எப்போதுமே. அந்த பாணி வந்து விஜய் கடைபிடிக்கலாம், கடைபிடிக்க கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியாது.
Yes proudly presents 13th S-Con, S-Mart, multiple business, 270 plus stalls, 10,000 plus business visitors, 3,000 plus S members in just 2 days. January 4th and 5th, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் tharasu shyam sir இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வித்யா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த தீர்மானங்கள்லாம் கூட வெளியில வந்திருக்கு. இப்போதைக்கு பேசுபொருளாக இருக்கிறது. 234ல 200 தொகுதிகளும் கைப்பற்றணும், போர் செய்யணும் அப்படின்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து ரொம்ப தீர்க்கமா பேசியிருக்காரு. இந்த ஒரு 3.5 வருஷம் திமுக ஆட்சியில நிறைய குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சியினர் வச்சிருக்காங்க. அதையெல்லாம் முறியடித்து வெற்றி வாகை சூடணும் அப்படிங்கிற வகையில அவருடைய பேச்சு இருக்கு. எதிர்கட்சிகள் விமர்சனங்களையும் வச்சிருக்காங்க. வாய்ப்பு எப்படி இருக்கு சார்? திமுகவுக்கு களம் எப்படி இருக்கு?
200 பிளஸ் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல்ல 4 முறை தான் அச்சீவ் பண்ணப்பட்டிருக்கிறது. அதாவது நான் பார்த்த ஒரு கிட்டத்தட்ட 60 வருட சரித்திரத்துல எங்க கல்லூரி காலகட்டம் முடிந்த உடனே திமுக, அன்றைய திமுக, அது எம்ஜிஆர்லாம் இருந்த நேரம். ஏனென்றால் இன்றைக்கு எம்ஜிஆர் நினைவு தினங்கிறதுனால அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியது இருக்கு. கிட்டத்தட்ட 200 சீட்டு பெரிய மாபெரும் வெற்றி. ஏன்னா காமராஜர், ராஜாஜி இருவரும் தலைவர்களை எதிர்த்து பெற்ற வெற்றி.
அதற்கு பிறகு திமுக பிளவுபடுது. 72 அதிமுக தோன்றுகிறது. அதற்கு பிறகு திமுக 96ல மாபெரும் வெற்றி. ஆனால் அதுல வந்து ஆன்டி ஜெயலலிதா வேவ், பெரிய வேவ் இருந்துச்சு. வளர்ப்பு மகன் திருமணம், பலதரப்பட்ட பிரச்சனைகள், பலமுனை போட்டி. ஆனாலும் திமுக தமாக கூட்டணி வந்து 200 பிளஸ்ங்கிறது மிகப்பெரிய சாதனையா இருந்தது. அதிமுகவும் 2 முறை வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டுமே வந்து ஜெயலலிதா தலைமையிலான வெற்றி தான். ஒன்று 2011 சமீபத்திய வெற்றி, தேமுதிக கூட்டணி ஒரு முக்கிய காரணம். அதற்கு முன்பு 1991 ராஜீவ்காந்தி படுகொலை ரொம்ப முக்கிய காரணம். ரெண்டுமே வந்து 200 சீட்டு வந்து 20 வருஷம் கழிச்சு தான் கிடைச்சிருக்கு. நடுவில் இருந்த வருடங்கள்ல கிடைக்கல.
அதுவும் இரு மாபெரும் தலைவர்கள் இருந்த ஒரு நேரம் அது.
ஒன்று, ஆமா, அதாவது ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டம் 91 பெரிய வெற்றி தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆஃப் ஸ்ட்ரென்த் மாதிரி. 89 பிளவுபட்ட கட்சி ஒன்றா சேர்ந்தது. அதுக்கு பிறகு ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர், அதன் பின்னர் பலதரப்பட்ட அரசியல் மாற்றங்கள், 91 பெரிய வெற்றி. 2011 தனிப்பட்ட முறையில் வெற்றின்னு எடுத்துக்கிடலாம். கலைஞருக்கும் தனிப்பட்ட முறையில் வெற்றிங்கிறது 96 எடுத்துக்கிடலாம். ஸோ அது வந்து அச்சீவபிள் டார்கெட் தான். ரொம்ப கற்பனையான மிகைவாதம்னு சொல்ல முடியாது. யாருக்கு அச்சீவபிள்ங்கிறத உங்க கேள்வி. திமுக வந்து 2021 தேர்தல் ரிசல்ட்டை கம்பேர் பண்ணலாம். பாராளுமன்றத்தை நம்ம விட்டுருவோம், ஏன்னா அது வந்து பொசிஷனிங் வேற, யார் பிரதமர் கேண்டிடேட் அந்த மாதிரி பொசிஷனிங். 21 சட்டமன்ற தேர்தல் 170 பிளஸ் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. 175ன்னு வச்சுங்க சராசரியா. அப்படியே அவங்களுக்கு இன்னொரு 25 சீட்டு தான் ஜெயிக்கணும். ஜெயிச்சா 200 வந்து பாசிபிள். 2021 தேர்தலில் திமுக கூட்டணி மொத்தம் 175 சராசரியா, 25 கூடுதலாக எடுத்தா 200 கிடைச்சிரும். ஸோ 25ங்கிறது அச்சீவபிள் டார்கெட். அதே தேர்தலில் வந்து அதிமுக 70 பிளஸ் தான், சராசரியா 75ன்னு வச்சுக்கோங்க. அதிமுக கூட்டணி bjp இருக்கு. அப்ப 75ன்னா அவங்களுக்கு 125 கூடுதலா வேணும். ஸோ 25ங்கிறது ஒரு டார்கெட்டு, இன்னொரு டார்கெட் 125ங்கும் போது அது பெரிய வித்தியாசமா தெரியுது.
ஆனா திராவிட கட்சிகளுக்கு நீங்க சொல்லக்கூடிய அந்த திமுக கூட்டணி அப்படிங்கிறது 25, அதிமுகங்கிறது அது மலைக்கும் மடுவுக்குமான ஒரு வித்தியாசமா இருக்கு. ஆனா இந்த 26 தேர்தல் வந்து 5 முனை போட்டி அப்படின்னு பாஜக மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. ஆனா பல முனை போட்டி அங்க இருக்கு. எத்தனை முனை அப்படிங்கிறது வந்து நம்ம தேர்தல் நெருக்கத்துலதான் நமக்கு தெரிய வரும். அப்படிங்கும்போது இந்த களம் வந்து ரொம்ப டஃபா இருக்கும். அப்படிங்கும்போது ஈஸியா அவங்க 25 எடுத்துடலாம், ஈஸியா அவங்க 200 கிராஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது வந்து ஈஸியா, ரொம்ப ஈஸியா இருக்காது திமுகவிற்கு அப்படின்னு பேசுறாங்க.
bjp வைக்கிற வாதம் என்னன்னா, 5 முனை போட்டி, பல முனை போட்டி நீங்க சொல்ற மாதிரி அப்படின்னா களம் சிதறும். 25-30% ஓட்டு எடுக்கிற கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்றாங்க. ஸோ 25-30% எடுக்கிற கூட்டணிக்கு வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது தொடர்ந்து அவங்க தொலைக்காட்சி விவாதங்களை எல்லாம் அவங்க இந்த வாதத்தை தான் வைக்கிறாங்க.
1977 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும்போது 29 புள்ளி சொச்சம் தான், அதாவது கிட்டத்தட்ட 30% தான் பலமுனை போட்டி. ஆனா அந்த பலமுனை போட்டி எப்படின்னா ஈக்குவலா இருக்கும். அதாவது அன்றைய காலகட்டத்தில் அதிமுக, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக, திமுக, இந்திரா காங்கிரஸ், காங்கிரஸ், ஜனதா 5 முனை போட்டி. ஜனதா கூட வந்து பல எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றிருந்தாங்க. இது 77 வரலாறு. அப்போ பலமுனை போட்டி என்பது ஈக்குவலா இருந்தா, இப்ப இங்க வந்து பலமுனை போட்டி திமுக, அதிமுக, bjp இந்த மூணையும் நீங்க எடுத்துக்கிடலாம். சீமான்ட்ட ஒரு 8% ஓட்டு இருக்கு. சட்டமன்றத்தில் எவ்வளவு வாங்குவாருன்னு நமக்கு தெரியாது. 10% வாங்கினா கூட இது ஒரு நிச்சயமாக ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கிற பலமுனை போட்டி தான். இதுல விஜய் உள்ள வராரு. அடிப்படையிலங்க கேலண்டர் சேல்ஸ் நியூ இயருக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களுக்கு தெரியும், ஊர்கள் எல்லாம் கேலண்டர் சேல்ஸ் தான்.
ஆமா.
எந்த ஊருக்கு போனாலும் பெரிய அளவுக்கு கேலண்டர் வியாபாரம் யார் படத்தை போட்டு ஆகுது தெரியுமா? விஜய். விஜய் தமிழக வெற்றி கழகம் சேர்ந்தே வருது. எந்த படம் தெரியுமா? பழைய ஆக்டர் படம் இல்லை, சினிமா ஆக்டர் படம் இல்லை, இந்த சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் அவர் பேசின அந்த படம். அதாவது 400 ரூபா வரைக்கும் போகுது calendar. 400 rupees to 50 rupees, 50 rupees lowest price. 400 rupees பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒரு டின் ஃபாயிலில் கோல்டு ஃபாயில்லாம் போட்டு விஜய் தமிழக வெற்றி கழகம் அந்த கேலண்டர் வியாபாரம் ஆகுது. நீங்க எல்லா ஊர்களையும் பார்க்கலாம். எதை இது இண்டிகேட் பண்ணுது? எதனா அந்த விஜய்ங்கிறவர் ஒரு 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 வகையான அரசியல் பாப்புலாரிட்டியை ஏற்படுத்தி இருக்கிறார். எத்தனை சதவீத ஓட்டு தெரியாது, 10% இருக்கலாம், 15% இருக்கலாம். ஆனா நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன கான்செப்டான பலமுனை போட்டிக்கு பல களங்கள், எல்லா களங்களுக்கும் ஓரளவுக்கு ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னா அப்படின்னா வெறும் 30% ஓட்டு எடுத்தா வெற்றிக்கனியை ஏதாவது ஒரு கூட்டணியால பறிக்க முடியும். அது குறைய கூட செய்யலாம், 28% கூட மாறலாம்.
ஓகே. ஓகே. விஜய்க்கான மாஸ் அரசியல்லையும் தொடர்றத மாநாட்டுல இருந்தே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா அவருடைய அரசியல் செயல்பாடுகள் அப்படிங்கிறது வீக்கா தான் இருக்கு. அவருடைய மாநாடு ஸ்பீச் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா அவருடைய ஃபேன்ஸ் கிட்ட, அவருடைய கட்சி உறுப்பினர்கள் கிட்ட ரீச் ஆயிருக்கு. பட் அவருடைய அரசியல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது களத்துல ரொம்ப மிக குறைவா தான் இருக்கு. எக்ஸாம்பிளா பார்த்தா இந்த மாநாடு ஒரு நல்ல ரீச் கொடுத்தது. அதற்கடுத்து அவர் தீயா செயல்படுவார் போலவே அப்படின்னு அரசியல் கட்சியினர் என்னதான் வெளியில பேசிக்கிட்டாலும் விஜய்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு, பட் அவங்களுக்குள்ள ஒரு அச்சத்தை பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த நிவாரண உதவின்னு ஒண்ணு வழங்கினார்ல, அமைஞ்சுக்கிற மக்களை கூட்டிட்டு போய், அதுல இருந்து ஒரு தைரியம் வந்து வந்துருச்சு மற்ற கட்சியினர்கிட்ட. இவருடைய அரசியல் செயல்பாடு இப்படிதான் இருக்கும், அது நமக்கு பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க அவருடைய பிரச்சார களம், இந்த ஒரு வருட அவருடைய அரசியல் ஆக்டிவிட்டி தானே அவருடைய வாக்குகளை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஃபேன் மாஸ் மட்டும் கொடுத்துறாதுல்ல.
மாஸ் மட்டும் கொடுத்துறாதுங்க, கண்டிப்பாக அரசியல் காலத்தை ஒருங்கிணைக்கணும். எம்ஜிஆரும் மாஸ் மட்டும் கிடையாது. அவர் 1958 நாடோடி மன்னன் காலத்திலிருந்தே வந்து அவரோட அரசியல் என்பது சினிமாவும் சேர்ந்தது, சினிமா என்பது அரசியலும் சேர்ந்தது. திரைமொழியே அரசியல் மொழியா தான் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜோ இல்லை அப்படியான ஒரு வாய்ப்பு விஜய் ஏற்படுத்திக்கிடலைங்கிறதா உண்மை. நாடோடி மன்னன்
அவருடைய எல்லா படங்களுமே அரசியல் சார்ந்த ஒரு நல்ல மக்களை காக்கக்கூடிய ஒரு மனிதனா இருப்பாரு.
அதாவது இன்றைய தேதி வரைக்கும் அந்த பாடல்கள் வந்து இன்றைய தேதி வரைக்கும் அது எழுச்சியோட தானே இருக்கு.
ஆமா.
நாடோடி மன்னன் பட வெள்ளி விழாவின் போது அவரை வந்து ஒரு 4 குதிரை பூட்டின சேரட் வண்டியில உட்கார வச்சு எம்ஜிஆரை வந்து கூட்டிட்டு வந்தாங்க. பெரிய எழுச்சியா இருந்தது அந்த காலகட்டம். அதாவது எனக்கெல்லாம் அது வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் காலகட்டம், ஃபிஃப்த்துன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு பேசுனது அண்ணா நாவலர் நெடுஞ்செழியன் வந்து அவருக்கு தங்க வாழ் பரிசு கொடுத்துட்டு அண்ணா பேசுனது என்ன அப்படின்னா, அந்த இதயக்கனி, புகழ்பெற்ற இதயக்கனி, அதாவது ஒரு கனி பழத்துல மரத்துல பழுத்து தொங்கிட்டு இருந்தது, மடியில் வந்து விழாதான்னு பலரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க, அது எனக்கு கிடைச்சது, நான் எடுத்து என் இதயத்துல வச்சுக்கிட்டேன், அதான் இதயக்கனி எம்ஜிஆர் இன்றைய தேதி வரைக்கும். அப்படியான வாய்ப்பு 58ல இருந்து வரும்போது 72 அவரோட அரசியல் பிரவேசம், மக்கள் மன்றம் மன்னிக்கணும், எம்ஜிஆர் மன்றம் எல்லாமே இன்று முதல் அதிமுக கிளைகள். இதுதான் அனகாபுத்தூர் ராமலிங்கம் வெளியிட்ட அறிக்கை. எங்க மன்றமும் கிளையாயிருச்சு. ஒரே நேரத்துல வந்து பல்லாயிரக்கணக்கான கிளைகள் வந்து அதிமுக கொடி ஏத்திட்டாங்க கிராமம் பூரா. அப்படி வாய்ப்பு விஜய்க்கு இல்லை. கரெக்ட் நீங்க சொல்றது. ஆனா தமிழ்நாடு அரசியல்ல அரசியல் செயல்பாடுகள் இருக்குல்ல, இந்த அரசியல் செயல்பாடுகளை திமுக மாதிரியான கட்சியை அவங்க வார் ஆஃப் நேரட்டிவ்ஸ்ல இருக்காங்க. தொடர்ந்து அரசியல் உரையாடல்களை கட்டமைச்சுக்கிட்டே வருவாங்க. இப்போ திமுக எதையெல்லாம் எதிர்க்குதுன்னு பட்டியல் போட்டு சொல்லிடலாம். bjp எதிர்க்குது, தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்குது, மும்மொழி திட்டத்தை எதிர்க்குது, வரிசையா சொல்லிடலாம். அப்போ எதெல்லாம் எதிர்க்கிறாங்க? இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், இப்படி பல விஷயங்கள் நீங்க தோத்துடலாம். நேரட்டிவ்ஸ், அரசியல் உரையாடல்களை நம்ம தொடர்ந்து கட்டமைத்தல். அதிமுக அரசியல் உரையாடல்களை எந்த காலத்திலுமே தொடர்ந்து கட்டமைச்சதே கிடையாது. ஜெயலலிதா காலத்திலையும் அப்படிதான். லாஸ்ட் 6 months தான் களத்துக்குள்ளேயே போய் சேருவாங்க. பழைய தேர்தல் வரலாற்று எடுத்தீங்கன்னா 4 மாசத்துக்கு முன்னாடி தான் கோயம்புத்தூர் மதுரையில கான்ஃபரன்ஸே போட்டாங்க. 2 விதமான செயல்பாடுகளை நீங்க எப்பவுமே எடுத்துக்கிடலாம். கடைசி 6 மாசம், கடைசி 4 மாசமும் களத்துக்குள்ள போகலாம். ஏன் தெரியுமா? தொண்டர்கள் வந்து இயல்பாக திமுக தொண்டர்கள் அவங்க டெய்லி அரசியல் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்கள நம்ம வந்து லூசா விட முடியாது, விட்டா வந்து அது பிரச்சனை. சோ தொண்டர்களுக்கு வேலை கொடுத்தல், இது வந்து கலைஞரோட செயல் திட்டம். தொடர்ந்து வேலை கொடுத்துட்டே இருப்பாரு. ஏதாவது ஒரு மாநாடு நடத்திட்டே இருப்பாங்க. தெற்கில் மாநாடு 1956 பாத்தீங்கன்னா தெற்கில் மாநாடு. இப்ப நான் அட்டன் பண்ண மாநாடுகள் திருச்சியில ஒருங்கிணைந்த திருச்சி தஞ்சாவூர் மாநாடுகள், இப்படி எல்லாம் அது அப்படி தொடர்ந்து வர்ற ஒரு விஷயம்.
அதிமுக அப்படி தொடர்ந்து வர்ற விஷயம் இல்லை எப்போதுமே. அந்த பாணி வந்து விஜய் கடைபிடிக்கலாம், கடைபிடிக்க கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா தொண்டர்களை வந்து தொடர்ந்து வேலை வாங்கினா அந்த தொண்டர்கள்ட்ட பணபலம் இருக்காது, சோர்வடைஞ்சிருவாங்க. எம்ஜிஆரின் தொண்டர்கள் ரொம்ப சாமானியர்கள், பெரிய அளவுக்குலாம் செலவு பண்ண முடியாது. விஜய் தொண்டர்கள் அவங்களும் அப்படிதான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, நான் ஊர்களில் கேட்கும்போது இந்த கான்ஃபரன்ஸுக்கு யாரெல்லாம் வந்தாங்க எப்படி வந்துச்சுன்னா, சார் அவங்ககிட்ட பணம் கிடையாது சார், எல்லாரும் வீட்டில் அப்பா அம்மா சம்பாதிக்கிற பணத்தை வச்சுதான் கட்சிக்கு செலவு பண்றாங்க. ஒரு வேனுக்கு டொனேஷன், ஒரு வேன்னா 20 பேர் வரணும், வேனுக்கு டொனேஷன் வாங்கணும் அப்படின்னா கட்சிக்கு பிற கட்சிக்காரங்க வந்து கேட்டால் நாங்கள் 500 1000 கொடுத்துருவோம். அதே விஜய் அந்த கட்சின்னு வந்தால் 100 200 நிறுத்திடுவோம். இதை அந்த வியாபாரிகள் சொல்றது. எங்க ஊர்லயே வியாபாரிகள் அப்படித்தான் சொல்றாங்க. அது சரிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு பொலிட்டிக்கலா ப்ரெஷர் கொடுக்குற அளவுக்கு அந்த தம்பிகள் இருக்க மாட்டாங்கல்ல. அப்ப அவங்கள வச்சு நீங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஓவர் பர்டன் கொடுத்தீங்கன்னா பண்ண முடியாது.
ஆமா, ஓகே. தாவேகாவுடைய செயல்பாடுகளை பொறுத்து பார்க்கலாம். இது அதற்குள்ளாகவே இந்த ஷார்ட் பீரியட்லயே பல்வேறு அதிருப்திகள், பல்வேறு வெளியேறுதல்கள், பல்வேறு சிக்கல்கள், 5 பேர் வந்து மாநாட்டு நேரத்துல மரணம், அதற்கு வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காதது அப்படின்னு பல அதிருப்திகளை ஷார்ட் பீரியட்லயே சந்திக்கக்கூடிய கட்சி தாவேகாவாக சமீபத்துல இருக்கிறது. திமுக கூட்டணிக்குள்ள போயிடலாம். 200 வெல்ல திமுக கூட்டணி எந்த அளவு பலமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டிய சூழல் இப்ப இருக்கு. ஏன்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் விசிகா. விசிகாவுல இவ்வளவு நாட்களாக பேசுபொருளாக இருந்த ஆதவ் வந்து வெளியேறி இருக்கிறார், இடைநீக்கம் செய்யப்பட்டார், பிறகு வெளியேறி இருக்கிறார். இப்ப வன்னியரசு வந்து ஒரு விஷயத்த பேசி ஆரம்பிச்சிருக்காரு. விசிகாவிற்கு 25 தொகுதிகள் கேட்க போறோம், இரட்டை இலக்க தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். திருமா அவர்கள் வழக்கம் போல அது அவருடைய விருப்பம், கூட்டணி கட்சிகளோடு அரவணைச்சு என்ன வந்து நாங்க முடியுமோ அதை நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விசிகா தான் திமுக கூட்டணியில இருக்கிறதுல மிகப்பெரிய கட்சியா? அப்படி ஒரு பேசுபொருள் போகிற மாதிரி இருக்கே
காங்கிரஸ் தாங்க பெரிய கட்சி. தமிழ்நாடு பூராவும் அவங்களுக்கு பரவலான ஓட்டு வங்கி இருக்கு. இப்போ அஃபிஷியலா இருக்கு.
அபிஷியலாக.
இப்போ உதாரணமா மக்களவை தேர்தலில் சீட்டு காங்கிரஸ் கட்சிக்கு 10 சீட்டு அப்படின்னா 60 சட்டமன்ற தொகுதி கொடுக்க மாட்டாங்க. அது எப்போதுமே மக்களவை தேர்தல் வேற ஃபார்முலால ஓடும், சட்டமன்ற தேர்தல் வேற ஃபார்முலால ஓடும். அப்போ ஒரு மேஜர் பார்ட்னர் தமிழ்நாட்டில் 50, 60, 55, 60 சீட்டு மேக்சிமம் அவ்வளவுதான் விட்டு கொடுக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா மட்டும் 2001 கிட்டத்தட்ட 100 சீட்டு விட்டு கொடுத்தாங்க. கம்பல்ஷன், ஜெயிச்சே ஆகணும். பல வழக்குகள் அவங்களுக்கே வந்து கலர் டிவி வழக்குல சிறை தண்டனை, தருமபுரி பஸ் எரிப்புல ஏற்பட்ட அதிருப்தி.
பல எதிர்ப்பு.
அப்போ வேற வழியே இல்லை. திமுகவையும் அதிமுக கூட்டணிக்குள்ள தமாகாவையும் காங்கிரஸையும் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு அவங்களுக்கு. அப்ப அந்த கூட்டணியை உடனே கட்டமைக்கணும் என்கிற ஒரு நிலைமையில கிட்டத்தட்ட ரொம்ப தாராளமா இருந்தாங்கன்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். 2011 தேமுதிகவுக்கு 40 பிளஸ்.
ஆமா, இது நம்ம முன்னாடி பேசி
அவங்க வாழ்க்கையிலே கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதிமுக அந்த பொசிஷன்ல இருக்கும், 100 சீட்டு விட்டு கொடுக்க தயாரா இருக்கும். திமுக 100 சீட்டு விட்டு கொடுக்க தயாரா இருக்காது. ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கு, பிற கூட்டணி கட்சி காங்கிரஸுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணும், வாய்ப்பு இல்லை. அப்போ வன்னியரசு அவர் சொல்ற உதாரணங்கள்ல இதுக்கு முந்தி நாங்க ரெட்டை இலக்க சீட்டு வாங்கியிருக்கோம், 2011, 16, 16 மக்கள் நல கூட்டணி, ரெட்டை இலக்கம் இல்லை, 3 இலக்கத்துல கூட நீங்க சீட்டு
அத மன்னிக்கணும், அந்த ரெட்டை இலக்க சீட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரெட்டை இலக்கத்துல எவ்வளவு வெற்றி பெற்றீங்க அப்படிங்கிற கேள்வியும் வந்துரும் உடனே.
அதாவது நீங்க சீட்டு வாங்கலாம், அது எம்எல்ஏவா கன்வெர்ட் பண்ண முடியுமா, வின்னபிலிட்டி, சீட்டு கன்வர்ஷன் ரேஷியோ, இந்த கேள்வி வந்துடும். அப்போ திமுக கூட்டணியில அதிகபட்சமா 9 சீட்டோ 6 சீட், போன தடவை 6 9 சீட்டு வேணா கொடுக்கலாம். 6 சீட்ல அவங்க 4 தான் ஜெயிச்சாங்க, 2 சீட்டு ஜெயிக்க முடியல.
ரெட்டை இலக்கத்துக்கு ஒரே சீட் இருந்தா போதுமே, 9 + 1 இருந்தா ரெட்டை இலக்கம் வந்துருமே.
9 + 1ன்னா அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு அந்த அளவுக்கு கொடுக்க வேண்டியது வரும். திமுகவுக்கு அதுல அந்த இடத்துல அவங்க இதயத்தில் தான் இடம் கொடுப்பார்கள், ஆக்சுவல் சீட்டு கொடுக்க மாட்டாங்க.
கடந்த முறை முதலமைச்சர் சொன்ன மாதிரியே
கலைஞர் அடிக்கடி சொல்லுவாரு, இதயத்தில் இடம் கொடுத்து விட்டேன் தம்பின்றாரு, அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல நம்ம நிக்க முடியாதுல்ல, இதயத்துல கொடுத்த இடத்துல போட்டி போட்டு எம்எல்ஏ ஆக முடியாதுல்ல, நான் இதய எம்எல்ஏ அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல, நான் தமிழ்நாடு சட்டமன்ற எம்எல்ஏ தானே சொல்லணும். ஸோ விசிகாவுக்கு அது சிக்கல் தான். ஆனா வன்னியரசை விட்டு திரும்ப பேச வைக்கிறாரு. ஏன்னா வன்னியரசு துணை பொதுச் செயலாளர்கள் ஒருத்தர். அப்ப அவர் வந்து
ஆனா அவர் பேசும்போதே சொல்றாரு, விசிகாவின் ஒரு அடிமட்ட உறுப்பினராக என்னுடைய விருப்பம் இது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் அடுத்து இதை வந்து பேசுறாரு.
அது வழக்கமா சொல்றேன். சரி, திமுக செயற்குழுவிலையும்
இவ்வளவு நாளா ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, இப்ப வன்னியரசு பேசுறாரா? அப்ப திருமாவின் விருப்பத்தை தான் இவர் பேசுறாங்களா? அப்ப திருமாவளுடைய பார்வை வந்து திமுகவை தாண்டி எதிர்த்தரப்புக்கும் போகுதா அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. ஏன் அப்படின்னா தாவேக்காவுடைய கொள்கை சரியானது, விஜய் போற பாதை ரொம்ப சரியா இருக்கு அப்படிங்கிற பேட்டிகள் எல்லாம் திருமாவளவன் சமீபத்துல கொடுத்திருக்காரு. அப்படிங்கும்போது அந்த தேர்தல் ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சா, இப்பயே விசிக்கு ஆரம்பிச்சு வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் வருது கூடவே.
தமிழ்நாட்டுல உண்மையிலே தேர்தல் ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சு. அது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஆரம்பித்து விட்டது என்பது உண்மைதான். இப்போ ஒரு கட்சி ஒரு கூட்டணிக்கு போகும்போது ஏற்கனவே இருக்கிற ஓட்டு வங்கிக்கு மேல ஒரு புதிய ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணணும் இல்லையா? Parties are specially abled, differently abled. அப்போ எது வந்து டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பார்ட்டினா இப்போ விசிக, பாமக இதெல்லாம் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பார்ட்டி. தவெக அது ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டி. என்னன்னா அது விஜய் ஸ்டார் வேல்யூ வச்சு உள்ள கட்சி. இப்போ இந்த ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டிக்கு டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பார்ட்டி போய் சேர்ந்தா ஓட்டு வங்கி கூடணும். ஆனா தாவேக்காவோட ஓட்டு வங்கியே வந்து விசிகாவோட ஓட்டு வங்கியில ஒரு பகுதி தான்.
ஆமா,
தலித் ஓட்டு வங்கி எக்கச்சக்கமா இருக்கு. ஒரு காலத்துல எங்க ஊர்கள்ல இருந்து தலித் இளைஞர்கள் வந்து விஜய் பக்கம் போனாங்க. விஜய் படங்கள், அதாவது அரசியலுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 5 years back. அப்போ ஏற்கனவே ஊர் கிராமங்கள் உங்களுக்கு தெரியும், தலித்துக்கு வெர்சஸ் ஒரு நான் தலித், எது ஒரு மேட்டுக்குடியோ எது நிலக்கிழார் ஜாதியோ அது இருக்கும். அது முதலியாரா இருக்கலாம், நாடாரா இருக்கலாம், தேவரா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. அந்த இளைஞர்கள் உடனே அஜித் பக்கம் தான் போனாங்க, அது விஜய் பக்கம் போல. ஸோ இப்படியான ஒரு பாலிடிக்ஸ் பல வருஷமா இருக்கு. அப்போ இப்பவும் அந்த பாலிடிக்ஸ் தொடருது. இப்போ விஜயோட பேசிக் ஓட்டு வங்கி பலதரப்பட்ட இனத்தவர்கள் இருப்பாங்க, ஆனா தலித் ஓட்டு வங்கி கன்சாலிடேட்டட் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கும்.
அப்போ விசிகா எந்த அளவுக்கு சப்ளிமெண்ட் பண்ணுங்கிறது எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. விசிகாவோட ஓட்டு வங்கியும் கிட்டத்தட்ட அதுதான். அவர் என்ன வேணாலும் சொல்லலாம், நான் தமிழ்நாடு பூரா எங்களுக்கு ஆதரவு இருக்கு, திருமாவளவன் எல்லாத்தையும் கடந்த பொதுக்கட்சி, அதெல்லாம் சொல்லலாம், கிளைம் தான் அது.
விசிக ஒரு பொது கட்சி.
இப்போ காங்கிரஸ் பொதுக்கட்சி, திமுக பொதுக்கட்சி, அதிமுக பொதுக்கட்சி, தமிழ்நாடு பூரா ஏதோ ஒரு ஓட்டு வங்கி இருக்கும்ல, அப்படியான கட்சி இல்லை. அப்போ விசிகாவுக்கு வந்து 6 சீட்ல 3 சீட்டு கன்னியாகுமரியில கொடுத்தா ஏத்துக்குவாங்களா? அது யாராலையும் முடியாதுங்க. அது
வெற்றிக்கான அவங்களுக்கான தொகுதிகளை தானே அவங்க விருப்ப தொகுதிகளை.
எப்போதுமே நமக்கு எந்த தொகுதியில செல்வாக்கு இருக்கோ அதை கேட்போம், அதுல கொஞ்சம் முன்ன பின்ன கொடுப்பாங்க. இப்ப பாமக இருக்கு, தமிழ்நாடு முழுவதுமான தலைவர் அப்படின்னு சொல்றாரு அன்புமணி அவர்கள் சொல்றாரு. ஆனா தமிழ்நாடு முழுவதுமான கட்சி, ஏன்னா 89 பாமக துவக்குழால பேசினவங்க, வருஷம் என்ன ஆச்சுங்க? நீங்க 35 வருஷம் ஆச்சு. 35 வருஷத்துல எங்க பகுதிகளில் பாமக இருக்கான்னா சுத்தமா இல்லை. இல்ல திருநெல்வேலி, கன்னியாகுமரி அவங்க அந்த தொழில் திண்டுக்கல்ல அவங்களுக்கு ஒரு தடவை சீட்டு கொடுத்து, ஒரு தடவை இல்ல 2 தடவை கொடுத்தாங்க, ஜெயிக்க முடியல.
சில தொகுதிகள் தான் பாமக வாய்ப்பு.
ஜெயிக்க எக்ஸாக்ட்லி அதான் ஒரு 60 தொகுதி பாக்கெட் பேஸ்ட் பார்ட்டி, 60 தொகுதி இருக்கும், இல்ல 50 தொகுதி இருக்கும், அதுலதான் அவங்க வாங்குவாங்க, அதுலதான் நிற்க முடியும். இதுதான் நிதர்சன உண்மை. அப்படி என்றால் பாஜக எல்லா தொகுதியிலையும் ஏதோ ஒரு ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க, சின்னதோ பெருசோ ஏதோ ஒரு ஓட்டு வங்கி இருக்குங்க. அப்புறம் இன்னொரு தியரியை சொல்றாங்க அவங்க, நம்ம தமிழ்நாடு அரசியல் நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ அதுக்கு நேரம் ஆப்போசிட்டா ஒரு தியரியை சொல்றாங்க. அந்த தியரியை அவங்க தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க, நேரேட்டிவ், வார் ஆஃப் நேரேட்டிவ். அந்த நேரேட்டிவ் அவங்க தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. வெற்றி பெறலாம், வெற்றி பெறாம போகலாம். ஆனா திமுக அதோட நேரேட்டிவ் என்னவோ அதுதான் அதிமுக நேரேட்டிவ், திராவிட ஓட்டு வங்கி. அதானே அவங்க பிடிச்சு இருக்காங்க.
கடைசியா இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல 40க்கு 40 அப்படிங்கிறது திமுக மீது மக்கள் அதிருப்தியா இருக்காங்க, அதிருப்தியா இருக்காங்கன்னு பேசிட்டு இருந்தாங்க. வெற்றிக்கு பிறகு முதலமைச்சர் பேசினார், அதிருப்தியா இருந்திருந்தா எப்படி 40க்கு 40 வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு. ஆனா இந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுகவிற்குள்ள ஏதாவது பிளவு இருக்கிறதா? திமுக குடும்ப உறுப்பினர்களிடையே சரி, இல்ல மூத்த தலைவர்களிடையே சரி, ஏதாவது மன வருத்தம் இருக்கிறதா? உதயநிதி அவர்களுடைய துணை முதலமைச்சர் பதவி பொறுப்பு, என்ட்ரி, இது எல்லாமே வந்து ஏதாவது சுணக்கத்தை அதிருப்தியை கிளப்பி இருக்கிறதா அப்படின்னு இந்த சட்டமன்ற தேர்தல்ல தெரிஞ்சிரும் அப்படின்னு ஒரு விவாதமும் கிளம்பி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
சரியான விவாதம் தாங்க. ஏன்னா செயற்குழுவுல மூத்த உறுப்பினர்கள் பேசியதாக நான் கேள்விப்பட்டதுல அப்படியான அதிருப்தி வெளிப்பட்டதுன்னு தான் சொல்றாங்க. ஒரு பிரபல தொலைக்காட்சியில ஒரு கார்டும் வந்துச்சு. கார்டு வந்து எல்லாருக்கும்
ஆமா, அது ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லிருக்காங்க.
இல்ல, அதை வந்து விட்ரான் நியூஸ் தான், அந்த நியூஸ் எடுக்கப்பட்டதுன்னு தான் சொல்றாங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு அதிருப்தி இருக்கு. அதிருப்தியை சரி செஞ்சிருவாங்க, ஒரு வருஷ காலகட்டத்துக்குள்ள சரி செஞ்சிருவாங்க, அது வேற விஷயம். ஆனா சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வரும்போது கேண்டிடேட் மெரிட்டும் கேண்டிடேட் மேல இருக்கிற அதிருப்தியோ இல்ல திருப்தியோ ஒரு முக்கிய காரணம் வெற்றிக்கு. நம்ம தொகுதி சின்ன தொகுதிங்க, ஒரு ரூரல் பேஸ்டு தொகுதி தான் வச்சுக்கோங்க. இந்த ரூரல் பேஸ்ட் தொகுதியில திமுக சார்பா ஒரு கேண்டிடேட் நிக்கிறாரு, அவருக்கு கெட்ட பேர் இருக்கு. ஆனா திமுக கட்சி ஸ்டாலின் பேர்ல, உதயநிதி பேர்ல எல்லாம் நல்ல அபிப்பிராயம் இருக்கு அப்படின்னா கேண்டிடேட் மேல இருக்கிற அதிருப்தி பிரதிபலிக்குமா பிரதிபலிக்காதானா என் அனுபவத்துல பிரதிபலிக்கும் தான் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா எம்ஜிஆர் நிறுத்தின கேண்டிடேட் ஏன் தோத்து போனாங்க, ஜெயலலிதா நிறுத்தின கேண்டிடேட் ஏன் தோத்து போனாங்க? ரெட்டை இலை சின்னத்துக்கு எதிராக எம்ஜிஆரே வாக்கு கேட்டாருங்க 1977 80 ஏதோ ஒரு தேர்தலில், புவனகிரி தொகுதின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆனா அது ஜெயிக்கல, ரெட்டை இலை ஜெயிச்சிருச்சு. அப்ப எது வந்து உண்மையான வலிமை? இப்படி விடை காண முடியாத கேள்விகள் வந்து வாக்கரசியல்ல இருக்கு. வெறுமனே வலிமையான கூட்டணி, ஆட்சியில் இருக்கிறோம், கிட்டத்தட்ட 50% வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்னு நேற்று நியூஸ் 18 தொலைக்காட்சியில திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் பேசினாங்க. அதுக்கு மாற்று கருத்தா அதிமுக ஒரு இதுவும் வச்சது. அவங்களும் வந்து அவங்களோட காலகட்டத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாருமே டோட்டல் நம்பர்ல பேசுனாங்க. பாலிடிக்ஸ் வந்து வெறுமனே அரித்மெட்டிக்ஸ் கிடையாது, பாலிடிக்ஸ் வந்து கெமிஸ்ட்ரி, வேதியியலும் சேர்ந்தது. கணக்கு மட்டுமா கிடையாதுல்ல. ஆனா ரெண்டு பேரும் கணக்கு தான் பேசுனாங்க. எங்க காலகட்டத்தில் இத்தனை வாக்குறுதி கொடுத்தோம், இவ்வளவு நிறைவேற்றணும், கிட்டத்தட்ட ஒரே சதவீதம் தான் வந்துச்சு, 50ல இருந்து 60% ரெண்டு கட்சியும். ஆனால் திமுக 3 வருஷத்துல அந்த சதவீதத்தை எட்டியிருக்கு, அதிமுக 10 வருஷத்துல எட்டியிருக்கு, 11ல இருந்து 2021 வரைக்கும். இது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போ கிராமங்கள்ல எது வந்து பேசு பொருளா இருக்கும்? கண்டிப்பா 1000 ரூபாய் பேசு பொருளா இருக்கும். மார்னிங் இலவச காலை சிற்றுண்டி பேசு பொருளா இருக்கும், இலவச பஸ் பயணம் பேசு பொருளா இருக்கும். இப்படி பேசு பொருளாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் ஹைலைட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இருக்கு திமுக ஆட்சியில இருக்கு. அதை நம்ம இல்லைன்னா மறுக்கவே முடியாது. அப்படி மறுத்தா வந்து அது கண்ணை மூடிட்டு சொல்ற மாதிரி. அப்போ எது தீர்மானிக்க போகுதுன்னா அடுத்த ஒரு 6 மாதம் 8 மாதத்துல என்னென்னலாம் வரப்போகுது நமக்கு தெரியாது. இப்போ ரவி வந்து இன்னைக்கு பிரதமரை சந்திச்சிருக்கிறாரு, நம்ம ஆளுநர் ரவி அவர்.
ஆமா. ஆமா. ஆளுநர் ரவி
பல பிரச்சனைகள் நான் பேசினேன், அவரே தான் ஓப்பனாவே சொல்லி இடைத்தேர்தல் இருக்கு, இடைத்தேர்தல் நடத்தணும் முதல்ல, அது நமக்கு தெரியாது.
இடைத்தேர்தல் இருக்கு. ஆமா.
95 புதுக்கோட்டை இடைத்தேர்தல கடைசி நேரத்துல ரத்து பண்ணது தேர்தல் ஆணையம் தான்.
உள்ளாட்சி தேர்தலே நடக்க வாய்ப்பு இல்ல.
தேர்தல் வரல, இப்போ வரும்னு நினைச்சோம், இப்போ கோர்ட்ல போட்ட மனுவை பார்த்தா அது வரலன்னு ஆயிப்போச்சு.
ஆமா. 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 இன்னும் முன்னாடி பேட்டிலேயே நீங்க சொல்லியிருந்தீங்க, வாய்ப்பு கம்மிதான் சொல்லியிருந்தீங்க.
இப்படி
அதே மாதிரிதான் நடந்தது.
வாய்ப்பு கம்மி தான் இல்ல, அதாவது இவங்களுக்கு நடத்த கொஞ்சம் அச்சம் இருக்குன்னு தானே அர்த்தம். சரி, உள்ளாட்சி தேர்தல் நடத்தி நம்ம ஜெயிச்சிருவோம்னா எந்த கட்சியாவது நடத்தாம இருக்குமா? அதுவும் டேம் முடிஞ்சு போச்சு, Dam over.
ஆமா.
லீகலா ஹிண்ட்ரன்ஸ் கிடையாது. வார்டு மறு வரையறை வந்து முன்பே செய்ய வேண்டியது தானே. இப்ப எங்களோட டவுன் பஞ்சாயத்து கடைசி நிலை நகராட்சி ஆயிடுச்சுங்க. ஆச்சு மாச கணக்கில் ஆச்சு. அப்ப வார்டை வந்து மறுவரையறை செய்யறதுக்கு எவ்வளவு நாள் பிடிச்சிருக்கும்? 3-4 மாசம் 6 மாசத்துல செய்ய வேண்டிய வேலை தானே. உள்ளாட்சி தேர்தலில் வந்து டேர்ம் முடிய போகுது 2025 ஜனவரியில 27 மாவட்ட ஊராட்சிகளுக்குன்னு தெரியாதா என்ன? நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம், செய்யல. செய்யாதத காரணமா காட்டி தள்ளி போடுறாங்கன்னா ஒரு வகையில அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு. என்ன அச்சம்னா, லோக்கலா வந்து ஒரு டிஸ்கண்டென்ட் இருக்கு, அதிருப்தி இருக்கு. அது வந்து உள்ளாட்சி தேர்தலில் ரொம்ப பிரதிபலிக்கும். ஒரு 100 ஓட்டு 50 ஓட்டுல எல்லாம் வெற்றி தோல்வி வந்துடும். மக்களவை தேர்தலில் பிரதிபலிக்கவே பிரதிபலிக்காது. 40க்கு 40 ஜெயிச்சிட்டோங்கிறது அதை வைத்தே நீங்க சட்டமன்ற தேர்தலில் எடைபோட முடியாது. உதாரணமா விருதுநகர் ஒரு 2000 ஓட்டுலயே 3000 ஓட்டுலயே தான் அந்த தேமுதிக தம்பி தோத்து போனாரு.
ஆமா.
ஆனா அந்த சட்டமன்றத்தை பூரா எடுத்து பாத்தீங்கன்னா 4 தொகுதியில என்னமோ தேமுதிக ஜெயிச்சிருந்தது சட்டமன்றத்தில். அது அப்படித்தான் கணக்கு வரும். அப்போ திமுக இப்ப வந்து 200 ஜெயிக்கணும்னா என்ன வழி? என்ன வழின்னா டிஸ்கண்டென்ட்டை பூரா சரி பண்ணணும். அவங்க வாக்காளர்கள்ட்ட மத்தியில் இருக்க டிஸ்கண்டென்ட்டை விட கூட கட்சிக்காரங்க மத்தியில் இருக்க அதிருப்தி ஜாஸ்தியா தெரியும்.
ஆமா, பல மேடைகள்ல உட்கட்சி கூட்டங்கள்ல அதை நம்ம வந்து தொடர்ந்து பார்த்திருக்கோம். முதலமைச்சரை சந்திக்க கூட வைக்கல, என்னோட 30 வருஷ வாழ்க்கையில நான் இவ்வளவு பண்ணிருக்கேன்னு கொந்தளிச்சதையெல்லாம் பார்த்திருக்கோம். உட்கட்சியிலையும் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, மக்கள் மத்தியிலையும் நிறைய இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. தீர்வு இவங்க கொண்டு வந்த அந்த தேர்தல் பரப்புரைகள்ல சொன்னது செய்யாதது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. பிளஸ் வந்து அரசியல் கட்சிகளும் அதிகரிச்சிருக்கு, கூட்டணிகளும் மாறி இருக்கு. இதெல்லாம் மிக பெரும் சவாலாக திமுகவிற்கு. உள்ளாட்சி தேர்தல் நடத்தாதது கண்டிப்பா எதிர்கட்சிகள் பிரச்சார லிஸ்ட்ல கண்டிப்பா அதை வச்சிருப்பாங்க அப்படின்லாம் இருக்கு.
உள்ளாட்சி தேர்தல் நடத்தாதது விஜய்க்கெல்லாம் லாபம். சரி, நீங்க உள்ளாட்சி தேர்தல் நடத்திருந்தீங்கன்னா விஜய் என்ன பண்ணுவாருங்கிற கேள்வி வந்துடும். அவர் என்ன சொல்லுவாரு, சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கும்பாரு. ஏன் அப்ப நேரா முதலமைச்சராகவே வந்து உட்காந்துருவியா, நீ பஞ்சாயத்து பிரசிடண்ட் ஆக வேண்டாமா, பேரூராட்சி கவுன்சிலர் ஆக வேண்டாமாங்கிற கேள்வி எல்லாரும் எழுப்புவாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்ப இவங்க ஜெயிச்சிருவாங்கன்னா அதிமுக தோத்து இருந்ததுன்னா பாருங்க, 10 தோல்வி இல்லைங்க 11 தோல்வி, உள்ளாட்சி தேர்தலையும் தோத்துட்டாங்க, ஒரு நேரட்டிவ் செட் பண்ணலாம். அப்ப ஏன் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடத்த இவ்வளவு யோசிக்கிறாங்க? அங்க எங்க ஒரு இடத்துல பலவீனம் தெரியுது.
நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம், மீண்டும் சந்திக்கலாம். நன்றி சார். நன்றி.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you're with GT Holidays.